போன 2016 வருஷத்துல ஏகப்பட்ட ட்விஸ்டோட தாங்க அந்த வருஷமே முடிஞ்சிருக்கு. ஆமாங்க, டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா இறந்தது, சென்னைக்கு முதல் முதல்ல புயல் வந்தது, இப்படி அடுக்கடுக்கா பல வேதனைகள் வந்துட்டு 2016 நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, சினிமாவிலையும் வந்துட்டு பல நட்சத்திரங்கள் உயிரிழந்திருக்காங்க. மேலும் அடுக்கடுக்கா பல மரணங்கள் வந்துட்டு நடந்திருக்கு. இதனால 2016 யாராலையுமே மறக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம 2016 முக்கியமான ட்விஸ்டோட 2017 மக்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. அதாவது பாகுபலி படம் ராஜமௌலியால இயக்கி ஒரு பிரம்மாண்ட படமா வெளிவந்து உலக நாடு எல்லாராலுமே வரவேற்கப்பட்ட ஒரு படமா இருந்துச்சு. ஆனா அந்த படம் முடியும் போது வந்துட்டு கட்டப்பா பாகுபலியை கொன்னுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். படத்தோட ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு ரெண்டு பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஃபைனலா வந்துட்டு கட்டப்பா எதுக்கு பாகுபலியை கொன்னாரு அப்படின்ட்டு தேட்டரை விட்டு வரும்போது நம்ம எல்லாமே பயங்கர குழப்பத்தோட வந்தோம். அது மட்டும் இல்ல, இந்த குழப்பமே வந்துட்டு பாகுபலி 2 படத்தை நம்ம எல்லாருமே ஆவலா எதிர்பார்க்க வச்சுடுச்சுன்னா பாத்துக்கோங்க. ராஜமௌலி என்ன சொல்லியிருந்தாருன்னா, 2017 கண்டிப்பா பாகுபலி 2 படம் ரிலீஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வந்துட்டு சமீபத்துல நடந்து வந்திருந்ததாகவும், அது மட்டும் இல்லாம இன்னும் 2-3 நாள்ல வந்துட்டு இந்த படம் முழுசா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட நாயகன் பிரபாஸ் சொல்லியிருக்காரு. இவர் அதை மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்லங்க, கட்டப்பா எதுக்கு பாகுபலியை கொன்னா அப்படின்றதையும் மறைமுகமா சொல்லிட்டு போயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, கட்டப்பா எதுக்கு பாகுபலியை கொன்னாரு அப்படின்ற விஷயம் முதல் பாகத்திலேயே வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டை திரும்பி பாத்தீங்கன்னாலே கண்டிப்பா அது உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட நாயகன் பிரபாஸ் சொல்லியிருக்காராம். இதனால ராஜமௌலி பயங்கர கடுப்பா இருக்காரு. இந்த ஒரே ஒரு கேள்விக்காக தான் நம்ம ரெண்டாவது பார்ட்டை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருந்து வந்துட்டு இருக்கோம். இந்த கேள்விக்கான விடை மட்டும் தெரிஞ்சதுன்னா யாரும் ரெண்டாவது பார்ட்டை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா அப்படின்ற டவுட் தான். இந்த நிலைமையில பிரபாஸ் இப்படி பண்ணது ராஜமௌலிக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.